மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் தனியார் வானிலை ஆய்வு மைய நிபுணர் திரு செல்வகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா. வணக்கம்
சார். இந்த பொதுவா இந்த Fengal புயல்ங்கிறது தொடர்ந்து பலராலும் எப்படி இது வரப்போகுதுங்கிறதே கணிக்க முடியாத நிலைமையில இருக்கு. அது நேற்று ஒரு மாதிரி சொல்லப்படுது, இன்னைக்கு ஒரு மாதிரி சொல்லப்படுது. இதுல என்ன சிக்கல் சார் இருக்கு?
நாம எதுவும் மாற்றல. நாம வந்து வழித்தடமெல்லாம் தமிழ்நாடுன்னு போட்டோம். பதினெட்டு நவம்பர் பதினெட்டுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் சரியா போயிட்டு இருக்கு.
ம்.
இந்த கரை கடக்கிற நேரத்துல மட்டும்தான் நெருங்கும் நேரம், வழித்தடத்துல மாற்றமே இல்லை.
ம்.
கரை கடக்கிற நேரம் மட்டும்தான் மாற்றம். இன்னும் கொஞ்சம் அது ஆழ்ந்த தாழ்மண்டலமா இருந்தா மயிலாடுதுறை மாவட்டம், கடலூர் மாவட்டத்தை ஒட்டி வந்திருக்கும். புயலா மாறினதுனால இன்னும் கொஞ்சம் புயலா மாறி செயலிழந்திருந்தாலும் கூட இங்க வந்திருக்கும்.
ம்.
புயலாகவே இருக்கிறது, கொஞ்சம் தீவிர புயலாகவே இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வடக்கு அடுத்த ஸ்டெப்புக்கு போய் மாமல்லபுரம் வரைக்கும் போயிடுச்சு. அதாவது இப்போ மாமல்லபுரத்தை தாண்டி இருந்தாலும் கரை கடக்க போற இடம் மரக்காணம்.
ம்.
இப்போ சென்னைக்கு தென்கிழக்கே நூறு கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருக்கு. இப்போ இன்னும் ஒரு இருபத்தைந்து கிலோமீட்டர் சென்னைக்கு நெருக்கமாக வரும். இன்று மாலை நள்ளிரவு வரைக்கும் அந்த இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நகரும். அந்த இருபத்தைஞ்சு கிலோமீட்டர் எவ்வளவு மணி நேரம் நள்ளிரவு வரைக்கும் இன்னொரு ஆறு மணி நேரத்துக்கு மேல நகரப்போகிறது. ஆக அதற்கு பிறகு அது அப்படியே நிலை பெற்று அப்படியே டேன் ஆகும். தென்மேற்கு திசைக்கு அது டேன் பிடிச்சுன்னா கடைசி வரைக்கும் அப்படியே கேரளா வரைக்கும் அதே டேன் தான்.
ம்.
செயலிழக்கும் பொழுது கொஞ்சம் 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 கொஞ்சமா தெற்கு நோக்கி திரும்பும். முதல்ல மேற்கு நோக்கியும், பிறகு தென்மேற்கு, பிறகு அப்படியே நம்ம ஆரம்பத்துல இருந்தே அது தாழ்வு பகுதியாக இருந்தால் குமரி கடலுக்கு போயிடும்.
ம்.
ஒரு நன்மை நன்கமைந்திருந்தா இலங்கை கடக்கும். மண்டலமாக இருந்தால் வட இலங்கை கிடக்கும். ஆழ்ந்த மண்டலம் இருந்தால் டெல்டாவுக்கு வரும். அது புயலானால் கொஞ்சம் வடக்கு போகணும்னு சொல்லியிருக்கும். இப்போ அது வடக்கே வந்து விட்டது. இப்போ அது இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு டேன் ஆகும் பொழுது நாளை காலையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாமல்லபுரம் மற்றும் மரக்காணம் இடைப்பட்ட கடலோர பகுதிகளை ஒட்டியே நீடிக்கும்.
ம்.
இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் இன்றைக்கு மாலை கரை கடப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வேறு மாதிரியான கருத்துக்கள் இருக்கிறது. நம்ம மட்டும் நம்ம கருத்து மட்டும் வேறுபடலை.
ம்.
உலகத்தில் இருக்கக்கூடிய ஐம்பதுக்கு அறுபதுக்கு மேற்பட்ட உலக வானிலையாளர்கள் வரைபடமே ஒவ்வொன்றும் ஒன்றை காட்டுகிறது.
இதுல அடிக்கடி இந்த தடம் மாறுது, புயல் வந்து பாதையை மாத்திக்கிறது அப்படிங்கிறது என்ன, என்ன சார்? இதுல இன்னொன்னு என்னன்னா, நீங்க கணிக்கிறதுல ஏற்படக்கூடிய சிக்கல்கள்லாம் என்ன சார்? ஏன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுல பலரது கணிப்புகளும் கொஞ்சம் மாறுறதை பார்க்க முடியுது. அதை அடிப்படையில கேட்குறேன்.
அதாவது இது ஒரு வந்து சாதாரண ஒரு புயல் தான். இதுல வந்து என்ன சிக்கல்னா நீரோட்டம் தான் பிரச்சனை பண்ணுது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னுடைய ஆய்வுப்படி
ம்.
அதாவது அங்கிருந்து தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்ட கரையை நோக்கி தான் வந்துட்டு இருந்துச்சு. ஸ்ட்ரைட்டா இலங்கையை ஒட்டி, முல்லைத்தீவை ஒட்டி திரிகோணமலை வந்துருச்சு. அதுக்கப்புறம் முல்லைத்தீவு வராம விலகிட்டு. என்ன காரணம்னா அங்கே ஒரு கிளை நீரோட்டம் ஒன்று இருந்துச்சு. இது வந்த வழியும் அந்த வழியும் ஒரே அளவு வெப்பம், ஒரே மாதிரியான ஸ்பீடு நீரோட்டம். அந்த நீரோட்டம் என்னன்னா, எந்த நீரோட்டத்தை பிடிப்பதுன்னு அதுக்கு ஒரு பிரச்சனை. எது வெப்பம் அதிகமா இருக்கு, ரெண்டும் சமமாக இருக்கு. ஆக ஒரு வலது பக்கம் இருக்கக்கூடிய நீரோட்டத்தை பிடிச்சதுன்னா சுற்றி கொண்டு மாமல்லபுரம் வரும். வல இடது பக்கம் உள்ள வரக்கூடிய நீரோட்டத்திலே வந்துச்சுன்னா அது நேரடியாக காரைக்காலுக்கு வந்துடும். காரைக்கால் அல்லது மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு வந்துடும். இப்படிதான் இருந்தது அது. ஆனா எங்க போனாலும் மயிலாடுதுறை மாவட்டம் போனாலும் கரை கடப்பது மாமல்லபுரம்னு முடிவாயிடுச்சு. மயிலாடுதுறையை தொட்டு கொண்டு போய் கரை ஒட்டியே மாமல்லபுரம் போகும். இல்லைன்னா டைரக்டா மாமல்லபுரம் வரும், சுத்தி கொண்டே வரும். இப்போ டெல்டாவுக்கு நெருங்காம அப்படியே அப்பாலே மாமல்லபுரம் வருது. இப்ப அவ்வளவுதான் பிரச்சனை. இது என்னன்னா, அது இன்னும் ரொம்ப தூரம் விலகி போக வேண்டிய நிலையில இருந்தது. அங்க ஒரு வெப்ப நீரோட்டம் இருந்தது இல்லையா, அந்த வெப்ப நீரோட்டம் இன்னொரு நீரோட்டத்தை பிடிச்சிருச்சு. ஐம்பது எழுபத்தைந்து கிலோமீட்டர் அதுக்குள்ளேயும் போயிட்டு அதுல பயணம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஏற்கனவே இருந்த பக்க அருகில் இருந்த நீரோட்டத்தோட அகலம் வந்து கூடிட்டு கூடி அந்த நீரோட்டமும் இந்த நீரோட்டமும் நெருங்கிடுச்சு, ஒன்னாயிட்டு. அப்ப என்ன ஆகும், வந்த நீரோட்டத்திலே வந்துருச்சு. ஆக நீரோட்டம் புயல் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்துக்கு. அப்போ வெப்பம் கிடைக்கப்பட்டது, புயலாயிட்டு தீவிரமடைட்டு. யோட்ட இப்போ பசிபிக் பெருங்கடல்ல இருந்தாலும் சரி, இந்திய பெருங்கடலாக இருந்தாலும் சரி, நம்ம இலங்கை கிட்ட தமிழ்நாட்டை ஒட்டியிருக்கூடிய இந்த வலுவான நீரோட்டம் மாதிரி வேற எங்குமே இல்லை. அவ்வளவு வலுவா இருக்குது நீரோட்டம்.
இப்ப இதுல டெல்டா மாவட்டங்களுக்கான பாதிப்புன்னா என்ன மாதிரி இருக்கும் சார்?
அதாவது இப்ப இதுதான் சொல்றேன். இப்ப வந்துருச்சு, ஓகே, அது விடுவோம். இப்ப சென்னைக்கு வந்தோடனே மாமல்லபுரத்திற்கு வந்து அது கரை கடக்காமலே நீடித்து நின்று நாளை பக்கத்துல ரொம்ப நேரம், இறுதியில மரக்காணத்துக்கிட்ட கரை கடக்கும் நாளை மாலை, அதாவது டிசம்பர் ஒன்றாம் தேதி மாலையில கரை கடக்க போகுது. கரை கடந்தாலும் சல்லுன்னு உள்ள போயிடாது, ரொம்ப நின்று நிதானமா செயலிழந்து மண்டலமா தான் அது கரை கடக்க போகுது. கரை கடந்து போக போகுது, உள்ளார வரப்போகுது. இப்ப இது வரைக்கும் அந்த குளிர்காற்று வெப்ப நீராவி, அதாவது புயல்ல இருந்து சுழன்று உள்ள வரக்கூடிய வெப்ப நீராவியும் அந்த வெப்ப நீராவியை குளிர்விக்கும் காற்று வட தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. அதாவது புயல் மையத்துக்கு வடக்கே திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டத்துல நடந்துகிட்டு இருக்கு. புதுச்சேரியிலையும் விழுப்புரத்திலையும் நடந்துட்டு இருக்கு. ஆனா கடலூர்ல துளி மழை இல்லை. கடலூரில் மழை இல்லை, புதுச்சேரியில் மழை. கடலூர் அடுத்த மாவட்டம் தான், கோடு போட்டது போல கடலூர்ல மழை இல்லை, புதுச்சேரியில இருந்து மழை. இப்போ இந்த நிகழ்வு உள்ளே நாங்க, அதாவது இப்போ நள்ளிரவுக்கு பிறகு திசை மாறும்போது என்ன ஆகுன்னா, இந்த விட்டம் கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யும், தெற்கு நோக்கி வரும்பொழுது இன்னொரு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் பின்னாடி வரும். சென்னையில இருக்கிறதுனால அது வெளியே தொடல. இப்ப கொஞ்சம் தெற்கு என்பது கடலூர் மழை தொடங்கி கடலூர் மழை தொடங்கிடும். எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தானே பின்னாக்கி வருது. அப்ப எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் தானே மழை தொடங்கணும் அப்படின்னா கடலூர் தொடங்கிய பிறகு மயிலாடுதுறை வரைக்கும் தான் தொடங்கணும்.
ம். ம்.
அவ்வளவுதான். அது கூட இல்லை, அது கூட நூறு கிலோமீட்டர் கூட இருக்கு. மயிலாடுதுறை தான் தொடங்கணும். ஆனா இப்ப இரு காற்று இணைவு என்ன செய்யுதுன்னா, இப்ப சென்னையில நடந்துகிட்டு இருக்கு, அப்புறமா இப்ப கிழக்கு மேற்கு புறம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ திருவண்ணாமலையிலையும் ஆஹ் காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு இதுக்கு குளிர்விக்கும் காற்று கேரளா கடலோரம் வழியாக, பாலக்காட்டு கணவாய் வழியாக, மைசூர் வழியாக, கர்நாடகா வழியாக மேற்கிலிருந்து வரப்போகுது.
ஓ.
மேற்கிலிருந்து வந்ததுன்னா குளிர்க்க வெப்ப நீராவி சென்னையில இணையாம நேரா ட்ரையாவே எங்க வரும்? தாம்பரம் தாண்டி வரும்.
ம்.
நாளைக்கு அப்புறம் ட்ரையாவே தாம்பரம் தாண்டி வரும்.
ஓ. ம்.
ட்ரையா இருந்தாலும் கொஞ்சம் மழை பெய்யும், லேசான மிதமான மழையெல்லாம் நாளைக்கு இருக்கும். ஆனா சென்னைக்கு நாளையோட ஆபத்து முடியும்.
ஓஹோ!
நள்ளிரவு தான் சென்னையில பெரிய விஷயம் இருக்கு.
ஆமா, அந்த மழை முடிஞ்சதும் அப்படியே எங்க வந்துடும்னா செங்கல்பட்டுக்கு தான் அதிகம்.
ம். ம்.
செங்கல்பட்டு விழுப்புரத்துக்கு மழை அதிகமா கொடுக்கும் மழையில இரு அந்த ட்ரையா உள்ள வரும்.
ம்.
ட்ரைனா நீராவி உள்ள வரும்.
ம்.
குளிர்விப்பது மேக உற்பத்தி என்பது மேற்கு புறம் நடைபெறும்.
ம்.
காஞ்சிபுரம், செங்கல்பட்டு. தெற்கு புறம் நடைபெறும்.
ம்.
அதாவது விழுப்புரம் மற்றும் கடலூர், புதுச்சேரி, அப்படியே மயிலாடுதுறை, தஞ்சாவூர் மாவட்ட வடக்கு பகுதி, திருவாரூர் மாவட்ட வடக்கு பகுதி, அரியலூர், பெரம்பலூர், கடலூர் உள்ளே இப்படி நடைபெறும் நாளைக்கு.
கடலூர். ம். ம். ஓ!
ஆக மழைப்பொழிவு நாளை டெல்டாவின் வடக்கு பகுதிக்கும் கிடைக்க போ கிடைக்க போகிறது. நல்ல ஒரு கனமாவே மயிலாடுதுறைக்கு கொள்ளிடம், அதே போல அந்த ஆஹ் மணல்மேடு, கும்பகோணம், வலங்கைமான், அந்த பேரளம், நன்னிலம் வடக்கே, அதே போல அணைக்கரை, திருப்பனந்தாள், இந்த பக்கம் ஆஹ் கல்லணை பகுதி, திருக்காட்டுப்பள்ளி, பூதலூர் பகுதி, அப்படியே அன்பில் வரைக்கும், திருச்சி மாவட்டம் வரைக்கும் அது நாளை மழை கொடுக்க போகுது.
ம். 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 ஓ.
அது அப்படியே உள்ளே நகர்ந்து வரும் பொழுது செயலிழக்கும்.
ம்.
செயலிழக்கும் போது என்ன ஆகும்னா பரப்பில விரியும், விட்டம் கூடும். அப்போ டெல்டாவின் தெற்குக்கும் கிடைக்கும். ஆனா ரொம்ப பெருசா இருக்காது, மிதமா இருக்கும்.
ம்.
முத்துப்பேட்டை, வேதாரண்யத்துக்கும் கிடைக்கும். அதே போல புதுக்கோட்டை மாவட்டத்துக்கும் கிடைக்கும்.
ம்.
ஆனால் அது வழி ஸ்ட்ராங்கான ரெயின் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா அது போகக்கூடிய வழியிலிருந்து ஒரு நூறு கிலோமீட்டருக்குள்ளார, அதாவது அரியலூர், பெரம்பலூருக்கு வடக்கே தான் அதிகமா இருக்கும்.
ஓ. ஓ!
அதே போல திருச்சி மாநகரத்துக்கு வடக்கே இருக்கும் அதிகமா.
ம்.
கரூர் மாவட்டத்திற்கு கரூருக்கும் கரூருக்கு வடக்கே நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, அதே போல வடக்கே டோட்டலாவே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை.
ம்.
இன்னும் அது மேற்கு நோக்கி நகரும் பொழுது கோயம்புத்தூர் வரைக்கும் போயிடும்.
ம்.
இப்போ ஒன்றாம் தேதி கரை கடப்பது நேர இரவு, ரெண்டாம் தேதி அதிகாலை தான் அது வந்து அந்த மாவட்டத்தை விட்டு வெளியேறும்.
அப்பா!
இந்த விழுப்புரம் மாவட்டத்தோட கிழக்கு பகுதியை விட்டு வெளியேறும்.
ம்.
அதாவது சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையை விட்டு கிழக்கு வர்றதுக்கே அடுத்த நாள் காலை ஆயிடும். அதாவது ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை காலை.
ம்.
அதை தாண்டி கள்ளக்குறிச்சி மாவட்டம்னா ரெண்டாம் தேதி மாலை.
அப்ப ரெண்டாம் தேதி மாலை திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் டெல்டாவுல மழை இருக்கும்.
இப்போ முழுக்க முழுக்க தமிழகத்தை சுற்றியே இந்த புயல் இருக்குன்னு சொல்றீங்க. இதற்கு முன்னாடி வானிலை ஆய்வு மையங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, கனமழை இருக்கும், மிக கனமழை இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ என்னன்னா தற்காலிக புயல் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு புது புதுமையான வார்த்தையெல்லாம் கேள்விப்படுறோம். இது எப்படி சார் தற்காலிக புயல்னா என்ன சார்? அது எப்படி எடுத்துக்கிறது
அவங்க நேற்றுக்கு யூஸ் பண்ணது டெம்பரவரியா, அவங்களும் டெம்பரவரியா தான் யூஸ் பண்ணாங்க.
ஆ.
தற்காலிக புயலுங்கிற நேமையும் தற்காலிகமா தான் யூஸ் பண்ணாங்க. ஏன்னா புயலாக உருவாகும், உடனடியா செயலிழந்துரும்.
ஓ!
அதை போய் பெயர் பண்றது தான் போயிடும், ஒரு பெயர் லிஸ்ட்ல இருந்து போயிடும், அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சாங்க.
ம். ம்.
பெயர் வைக்கப்படும், பெயரை ஆறு ஏழு மணி நேரத்துக்குள்ளார பெயரை இழந்து விடும்.
ஆ.
புயல் கடலுக்குள் உருவாகும், கடலுக்குள்ளேயே செயலிழந்து விடும். இதுதான் தற்காலிக புயல். ஆனா அப்ப எதிர்பார்த்தது, அதுக்கப்புறம் எதிர்பார்த்தது என்ன?
ம்.
புயலே உருவாகுது, ஆழ்ந்த தாழ்வு மண்டலமா உருவாக்கு உருவாகும் எதிர்பார்த்தது.
ம். ம்.
அடுத்தது புயலாக உருவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இப்பொழுது நூறு கிலோமீட்டர் வேக புயலா உருவாயிட்டு இப்ப நூத்தி இருபது நூத்தி பத்து கூட எட்டிட்டு எட்டி இருக்கு கடல்ல.
ஆமா. ம்.
ஆகவே கொஞ்சம் தீவிர புயலா தான் இருக்கு என்பதை தெரியப்படுத்துறேன்.
ம்.
சார்? இன்னொரு பொதுவான சந்தேகம் அப்படின்னா, இப்போ அரசு நடத்துகிற வானிலை ஆய்வு மையங்களுக்கும் தனியாரது வானிலை ஆய்வு மையங்களுக்குமான வித்தியாசங்கள்னா என்ன சார்? இப்போ நீங்கள் சில கணிப்பின் அடிப்படையில் கூறுறீங்க, நீங்கள் சில ஆய்வு பண்ணுறீங்க, அரசு சில பண்ணுது, அதுக்கான வித்தியாசங்கள் பொதுமக்களுக்கு எப்படி சார்?
அதாவது வித்தியாசம் என்னன்னா, அவங்க வந்து இப்ப சொல்ற வா மூன்று நாளைக்கு தான் கொடுத்திருந்தாங்க. இப்ப அஞ்சு நாள் வரைக்கும் கூட்டியிருக்காங்க அவங்க. நம்ம எப்போ நம்மளுக்கு வந்து சுதந்திரமா இருக்கு. ஏன்னா வானிலை வந்து அரசாங்கம் வந்து அஞ்சு நாளைக்கு கொடுத்தா பத்தவே பத்தாது, பதினஞ்சு நாளைக்கு குறைஞ்சபட்சம் கொடுக்கணும், இல்லைன்னா ஒரு மாசம் கொடுத்தாதான் நல்லது. இன்னும் நம்ம
அரசால அஞ்சு நாள் தான் கொடுக்க முடியுமா சார்?
அதிகபட்சம்.
கொடுக்க முடியும் இல்லை, அது ஒரு விதி இருக்கிறது, மாறுதலுக்கு உட்பட்டது.
ம். ஓகே.
அதை எதுக்கு நீண்ட காலமா கொடுத்துட்டு மக்களை குழப்புவான் குழப்பணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம். ம்.
இதோட ஜிஓவே அதுதான், விதியும் அதுதான்.
ஓ!
ஆனா நம்மள்ட்ட விவசாயி என்ன கேட்கிறாங்கன்னா, இப்போ ஒரு நிலக்கடலை போடுறாங்க, பத்து நாளைக்கு மழை இல்லாம இருந்தாதான் அது நிலக்கடலையே பூமியில போடலாம்.
ம். ம்.
நீங்க அஞ்சு நாளைக்கு மழை சொல்லிட்டு ஆறாவது நாள் மழை வந்துட்டுன்னா நிலக்கடலை வேஸ்ட்.
ம்.
ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்ல, லட்சக்கணக்கான ரூபாய் வேஸ்ட் ஆயிடும்.
ஆமா. ம்.
ஐந்து நாள் வானிலை அறிக்கை கொடுத்தா பத்தாது. அவங்களுக்கு வந்து ஒரு நிலக்கடலை விதைக்கிறாங்கன்னா பத்து நாளைக்கு மழை இல்லைன்னு தெரிஞ்சாதான் அவங்க நிலக்கடலையை போட முடியும்.
ஆ.
நிலக்கடலைனா கொஞ்சம் இல்லை, நிலக்கடலையோட பருப்பு லட்சக்கணக்கான ரூபாய்.
ம்.
அப்போ அது உழுதல் கூலி, உரமிடுதல் கூலி எல்லாம் பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்துக்கு மேல போயிடும், ரெண்டு லட்சத்துக்கு குறையாம இருக்கும் ஒரு சாதாரண.
கண்டிப்பா.
அப்போ அந்த மழை பெய்து முளைக்காமல் போயிட்டுனா அழுகி போயிடும், முளைக்காது. அப்போ அவர்களுக்கு பெரு நஷ்டம் வந்துடும்.
ம்.
மேலும் பாத்தீங்கன்னா மக்காச்சோளம் இருக்கு, அது அறுவடை செய்யறோம்னு வச்சுங்களேன். அறுவடை செய்யணும்னா அந்த கதிர் வந்து ஆமா செடியிலே இருந்ததுன்னா எதுவும் ஆகாது, காயும், மழையில் நனையும், காயும், காற்றோட்டத்துல இருக்கும்.
ம். ம்.
ஆனால் அதை வெட்டியாச்சுன்னா அதை காய போட்டு உடனே அடித்து அதுல இருந்து பிரித்து எடுக்கணும்.
ம்.
நீங்க மழை வந்துட்டு மூடிட்டீங்கன்னா அது அப்படியே ஃபங்கஸ் வந்துடும்.
ம்.
ஏன்னா ஆஹ் கருப்பூஞ்சான வந்து ஜீரோ எல்லாம், அதுவும் முதலீடு இழப்பாயிடும்.
ம்.
நிலக்கடலை அறுவடை பண்ணுவாங்க, வெங்காய அறுவடை பண்ணுவாங்க.
ம்.
வெங்காய அறுவடைக்கு அறுவடை பண்ணி பிடுங்கி போட்டு காய போடுவாங்க. காய போட்டதுக்கு அப்புறம் தான் ஒரு பக்கம் வெட்டி எடுப்பாங்க.
ம்.
இதுக்கும் மழை இடைவெளி ரொம்ப வேணும்.
ம்.
ஆகவே ஒரு பத்து நாள் மழை இல்லைன்னு தெரிஞ்சா இது மாதிரி செய்யலாம். இந்த பூச்சி விரட்டி அடிக்கிறாங்க.
ஆ ஓகே.
இப்ப மழை பெய்து கொண்டே இருக்கிறது. இன்னொன்னு இப்ப நிறைய புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்க, மழை பெய்து கொண்டே இருக்கிறது. மழை நிறைய பெய்யும்னா பூச்சி விரட்டி அடிக்க தேவையில்லை, பூச்சியே மழையை அடிச்சு போயிடும், மழையே பூச்சி அடிச்சு போயிடும், அது ஒரு மிச்சம்.
ம். ஆமா.
ஆகவே இல்ல பொருளாதார இழப்பு ஏற்படும்னா அடிக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் விவசாயிகள் நம்ம கேட்கிறாங்க.
ம்.
ஆனா அவங்கள்ட்ட அதை கேட்க முடியாது சந்தேகங்களை.
ம்.
அவங்க சொல்ற வார்த்தைகளும் புரியல. இப்ப வந்து என்னன்னா, அநேக இடங்களில் மழை பெய்யுங்கிறாங்க, அவங்களுக்கு எதுவும் புரியல.
ம். ஆமா.
அநேக இடம்னா எனக்கே புரியவில்லை உண்மையிலேயே.
ம்.
அநேக இடம் எதுன்னு எனக்கு தெரியல உண்மையிலேயே. அடுத்து பாத்தீங்கன்னா நேற்றைக்கு வந்து வானிலை அறிக்கை கொடுத்தாங்க, எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்துல காற்று வீசும் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
அவ்வளவு ஒரே பீதி. திருவாரூர் மாவட்டத்துக்கும் அறிவிச்சுட்டாங்க அந்த காற்று வீசும், பயங்கர பீதி.
ஆ.
கண்டினியூ கால் எனக்கு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர்னா அவங்களுக்கு எவ்வளவு பெரிய வேகம்னு அவங்களுக்கு தெரியல.
ம்.
அப்ப நான் உடனே கஜா புயலுக்கு போயிடுறாங்க உடனே. அது கஜா புயல் இருநூத்தி ஐம்பது இருநூறுங்க, அதுல நாலுல ஒண்ணு கூட கிடையாதுங்க, அதுவும் இங்க அடிக்காதுங்க, அது கடலூர்ல தாங்க இருக்கும், பயப்படாதீங்கன்னு சொல்லி அதை நிறுத்த வேண்டியது.
ம். ம்.
ஆக வானிலை ஆய்வு நிறுவனத்திற்கு துணையாக வானிலை ஆய்வு கொடுப்பதற்கு அவர்களுடைய அறிக்கைக்கு சற்று விளக்கமாக வானிலை இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்துக்கு துணையாக தான் இந்த வானிலை நம்ம தனியார் வானிலை ஆய்வு இருக்கிறார்கள்.
ம். சரி.
இதனால உற்பத்தி விவசாயிகளிடம் கூடுகிறது, தெளிவு கிடைக்கிறது.
ம்.
இப்போ நீண்ட கால வானிலை அறிக்கை நம்ம கொடுத்தாதான் நாம ஜனவரியில என்ன பயிரிடலாம்னு தெரியும், குறுவை பயிர் தெரியும்.
கரெக்ட். ம்.
இப்ப ஏரி குளம் நிரம்பும்னு சொன்னாதான் அவங்க கோடை எவ்வளவு நாளைக்கு வரைக்கும் இந்த பயிர் என்ன பயிர் போடலாம், மூன்று மாத பயிரா ரெண்டு மாத பயிரா இல்ல ஒண்ணுமே இல்லாம சும்மா.
அதற்கேற்ற முன்னேற்பாடுகளை அவங்க பண்ணிக்க வசதியாக இருக்குன்னு சொல்றீங்க. இன்னும் ஒரு கேள்வி சார், நீங்கள் கஜா புயலையும் பார்த்து கணித்தவர், அதன் மூலமாக அந்த மாவட்டங்களில் மிக பெயர் போன ஒரு நபர், தமிழக அளவில் இப்போ அறியப்படுறீங்க. நீங்கள் உங்கள் பார்வையில் சொல்லுங்கள் சார், கஜா புயல் அதுவும் fengal புயலும் எப்படி ஒப்பிடுறது அல்லது இருக்குமான வேறுபாடுகள்னா என்ன சார்? தாக்கத்தை எப்படி உள்வாங்கிக்கிறது?
அதாவது கஜா புயல் காற்று புயல் அது வந்து பெரிய அரக்கன் தான் சொல்லணும்.
ம்.
நானே அது பயங்கரமா உணர்ந்த மன்னார்குடியில் இருந்த போதே அது என்னுடைய உணர்வு எனக்கு இன்னும் அச்ச உணர்வு ஏற்பட்டிருக்கிறது.
ம்.
ஆனா அந்த வேதாரண்யத்துல இருந்தவங்க, அந்த புஷ்பவனத்துல இருந்தவங்க, அந்த புஷ்பவனத்தை ஒட்டி தான் அது கரையை மையமா வைத்து கரை கடந்தது. அது கடல் தண்ணி எல்லாம் உள்ள வந்துருச்சு.
ம்.
எல்லாரும் வானிலை அறிக்கையில சொல்லியிருக்கிறாங்க கடல் நீர் உள்புகும் உள்புகும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அந்த புயல்ல மட்டும்தான் உள்புகுந்ததை பார்த்தாங்க.
ம்.
தென்னந்தோப்புக்குள்ள கடல் நீர் உள்ள திரும்ப வந்து ஆஹ் ராமகிருஷ்ண மடத்துக்கு மோட்டார் வச்சு திருப்பி இறக்கி விட்டாங்க உள்ள கடல். அது ஒரு கோர புயல்.
ம்.
அது வந்து சுற்றிலும் காற்று கிடைக்கவே இல்லை.
ம்.
தனியாக ஒரு புயலா உருவாடிச்சு. எந்த காற்றும் அதுக்குள்ள வர தனி ஒரு பம்பரம் போல் சுழன்று வந்துச்சு. பதினஞ்சு கிலோமீட்டர் உயரத்துல இருந்துச்சு. அப்படியே சுழன்று எந்த மாவட்டத்து வழியா போனுச்சோ அதுக்கு மட்டும் தான் பாதிப்பு பம்பரத்துல.
ஆ.
அது பாத்தீங்கன்னா திருவாரூர்ல பெரிய காத்துல இல்ல. ஏன்னா இதை பாருங்க, எங்கேயோ இருக்கிறதுக்கு காத்து இங்கெல்லாம் வீசுது புதுக்கோட்டையில.
ம்.
அது சுழன்று சுற்றுப்புற காற்றை ஈர்த்தது. ஆனால் அது அது ஒற்றை தனி பம்பரம் போல் தனி ஒரு புயலாக, ஒரு சூறாவளியாக.
ம்.
நீங்க எல்லாம் பாத்தீங்கன்னா வெயில் காலத்துல இந்த மண்ணு ஒண்ணு சுத்திட்டு அப்படியே ஒண்ணு போகும், ஒரு சூறாவளி குப்பையெல்லாம் சுத்திட்டு, அதே போல சூறாவளி தான் அது.
ம். ஆ.
ஒரு பலம் கொண்டது, இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகம் கொண்டது. அது எந்த காற்றையும் பக்கத்துல எடுக்கல, மழையை கொடுக்கல, அது இரு காற்று இடைவு இல்லை, நீராவி காற்று கிடைக்கல, வெப்ப நீராவி காற்று இல்லை, எது ஒற்றை காற்று கடல் நீராவியை உயிர் பெற்றுக்கொண்டு கடல் நீராவி எடுத்துக்கொண்டு உயிர் வாழ்ந்து வந்தது.
ம்.
அந்த சுற்றவிட்ட பம்பரம் கொடைக்கானல் மலையையும் ஏறக்கூடிய அளவிற்கு சக்தி இருந்தது.
ஆ.
இந்த கடல் நீராவி கொடுத்த பம்பரம் தான் அது கொடுத்த சக்தி. சுற்றிவிடப்பட்ட கயிற்றால் சுற்றிவிடப்பட்ட பம்பரம் வேதாரண்யத்துல ஏறியது, நேர திருவனந்தபுரம் கொல்லம் வரைக்கும் அது பவர் இறங்காம போய் இறங்கி அங்க போய் தான் மீண்டும் அதுக்கு எனர்ஜி கிடைக்கும். கடல் அது வரைக்கும் கடல்ல கொடுத்த வேற சுற்றுப்புறத்துல எனர்ஜி எதுவுமே இல்லை.
ம்.
அது ஒரு வித்தியாசமான புயல். இது அப்படி இல்லை, இது நீர் புயல், தண்ணீரை அதிகமாக கொடுக்கக்கூடிய புயல், அது நீர் இல்லாத புயல்.
ம்.
இப்ப சென்னையில் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய மழை சென்னைக்கு கூட கொஞ்சம் தீவிரம் குறையலாம். இப்ப அடுத்தது சென்னைக்கு இரவுக்கு பிறகு இருக்காது, ஆனால் அதுக்கு பிறகு இருக்க போது பாருங்க நிகழ்வு. செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அப்படியே கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலையிலிருந்து நீலகிரி வரைக்கும் போய் கொடுத்து பாருங்க, எழுதி வைத்து போய் அரபிக்கடல்ல போய் இறங்கி மீண்டும் புயலாகி போகும்போது ஆழ்ந்த மண்டலமாயாவது போயிடும்.
ம். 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 ஓ! ஓ!
அவ்வளவுக்கு ஒரு திடமான திடமானது அது.
ம்.
அது என்ன செய்ய போகுதுன்னா போய் அரபிக்கடல்ல இறங்கிட்டு வயநாடு குடகுக்கு போய் மழை கொடுக்க போகுதுங்க.
மறுபடியுமா?
வடகிழக்கு பருவமழை காலம் வயநாடு குடகுல போய் மழை பெஞ்சதே கிடையாது. இந்த வருஷம் நம்ம அறிக்கையில வயநாடு குடகுல மழை பெய்யும், மேட்டூருக்கு நீர்வரத்து வடகிழக்கு பருவமழை காலத்துல மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கும் கொடுக்கும், கிழக்கிலே கொடுக்கும், மேலையும் கொடுக்கும்.
ம். ம்.
அரபிக்கடலுக்கு புகழ் போயின்னு நீண்ட கால அறிக்கையில் இருக்கு. அதுபடி மேட்டூருக்கு நீர்வரத்தை கொடுக்கும் அளவில் கர்நாடகாவில மழை பெய்ய போகுது, மேட்டூர் அணையை நிரப்ப போகுது, இறங்கி இருக்கிற மேட்டூர் அணையை நிரப்ப போகுது, கர்நாடக அணையை நிரப்ப போகுது, நீலகிரியில மழை பெஞ்சு பவானி சாகரை நிரப்ப போகுது.
ஆ.
பாருங்க, இதெல்லாம் ஒரு ஒரு வாரத்துக்கு நடக்க போகுது.
ம்.
அங்கே இப்ப போற வழியிலேயே கல்வராயன் மலைக்குடைய கோமிக அணை நிரப்ப போகுது. அதே போல திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் அணையை நிரப்ப போகுது. இன்னும் பல்வேறு விஷயங்களை செய்து கொண்டு போக போகுது. ஆனால் உள் மாவட்ட மக்கள் அதை வரவேற்கிறார்கள். நான் இப்ப மாறிவிட்டுன்னு சொல்லிட்டுன்னு வச்சுங்க போடுவாங்க, அப்படிப்பட்ட கோபமா இருப்பாங்க.
ம்.
ஏன்னா மழையை அவர்கள் வரவேற்கிறார்கள்.
ஆ. ஓ!
அச்சம் கொள்றது சென்னை மட்டும். ஏன்னா அவர்களுக்கு மழை தேவையில்லை. ஏரி அங்க இருக்கு, அங்க மட்டும் பெஞ்சா போதும், சென்னைக்குள்ள மழை வேண்டாம், ஏரியில
படிங்க.
நீர் வடிய மாட்டேங்கிறது தான் சென்னையோட பிரச்சனையா இருக்கு.
அதேதான் பிரச்சனையாக இருக்கு.
ம்.
ஆகவே சென்னைக்கு சென்னை மக்கள் மட்டும்தான் அச்சப்படுறாங்க.
ம்.
இப்ப இதுல விழுப்புரம் மக்கள் காற்றுக்கு மட்டும்தான் அச்சப்படுறாங்க.
ம்.
விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்ட மக்கள், புதுச்சேரி மக்கள் காற்றுக்கு மட்டும்தான் அச்சப்படுறாங்க, மழைக்கு அச்சப்படுறாங்க. சென்னை மக்கள் மழைக்கு அச்சப்படுறாங்க. இதுதான் என்னுடைய கருத்து.
ம்.
இல்லை சார், இதில் இன்னொரு டவுட் என்ன வருதுன்னா, இப்போ நீங்கள் இருக்கீங்க, தனியார் வானிலை ஆய்வு மைய நிபுணராக இருக்கீங்க. இதே மாதிரி பலரும் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? இவங்க எல்லாருமே வந்து சமூக வலைதளங்களில் விமர்சிக்கிறத பார்க்க முடியுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதற்கான உங்களது பதில்னா அது என்னவா சார் இருக்கும்?
அதாவது நேற்றைக்கு நான் நான் அந்த விமர்சிப்பவரிடமே நான் நேற்றைக்கு லைவ்ல இருந்தேன் கூடவே.
லைவ்ல இருந்து அப்போ அவர் கடுமையான குற்றச்சாட்டை அவர் வைத்தார்.
ம்.
கடுமையான குற்றச்சாட்டை வைத்தார். அப்ப நான் சொன்னேன், நான் அச்சுறுத்தவில்லை, நான் வந்து விளக்கம் சொல்லி, அதாவது இது கஜா புயல் கூட இருக்காது, தயவுசெய்து மரத்தை வெட்டிடாதீங்க, காற்று பாதிப்பை கொடுக்கும் பெருசா, அந்த இதுக்கு அது வேற இது வேற எல்லாம் விளக்கம் கொடுக்குறோம், அச்சப்படாதீங்க பீதிப்படாதீங்க சொல்லிதான் விளக்கம் கொடுக்குறோன்னு.
ம். ம்.
உடனே அவர் சொன்னாரு, உடனே கை விரலை காட்டி, சார் அது செல்வகுமார் தவிர்த்து அவர் சரியாக சொல்கிறார், அவர் சரியாக சொல்கிறார் என்று அவர் சொல்லிட்டாரு.
அ.
எனக்கு நான் தப்பிச்சிட்டேன்.
ம்.
இன்னும் அவர் யார சொல்றாருன்னு தெரியல, அதான் எனக்கு புரியல.
<laughs> சரி.
நான் தப்பிச்சிட்டேன், நான் தப்பிச்சிட்டேன்.
அ.
ஒரு விரலை காட்டி சார் சொல்லிட்டாரு. உண்மையிலேயே அவருக்கு நன்றி தெரிவிக்கணும், உண்மையிலேயே அந்த சாருக்கு நன்றி தெரிவிக்கணும்.
அ.
நான் இல்லை தெரிஞ்சு போச்சு.
ம்.
ஏன்னா சரியாக சொல்கிறேன் என்று சான்றிதழ் வழங்கி விட்டார். அந்த இத்தனை மாவட்ட இத்தனை தமிழ்நாட்டு மக்கள் மீது ஒரு பிரபலமான தொலைக்காட்சியில இருக்கும் பொழுது ஒரு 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 சான்றிதழ் வழங்கி இருப்பது மகிழ்ச்சி இருப்பது அவருக்கு நன்றி.
ம். ம். ம்.
ஆனா இன்னொரு யாரை சொன்னாங்கன்னு தெரியல. ஆனால் அவர் உண்மையிலே ஒரு சில பேர் பீதிப்படுத்துறாங்க, நிறைய பேர் உங்களுக்கே தெரியும்.
ம்.
அதை வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. நான் அது நானும் யாரையும் குறிப்பிட்டு சொல்லவில்லை, யாரையும் குறிப்பிட்டு சொல்லவும் முடியாது.
ம். ம்.
ஆனால் ஒரு சில பேர் பீதிப்படுத்துறாங்க, இல்லைன்னு இல்லை.
ம்.
கடுமையான புயல் அடிக்கும், டெல்டாவிற்கு புயல் தாக்கும்னா இங்க புயலுக்கு நான் சமாதானப்படுத்தி உட்கார்ந்திருக்க வேண்டியிருக்கு.
ஆ.
அங்க வந்து புயல் தாக்கும்னு சொன்னா அவர்களுக்கு நான் தான் சமாதானப்படுத்த வேண்டியிருக்கு.
ம்.
எவ்வளவு பிரச்சனையை எனக்கு ஏற்படுத்துறாங்க, அது ஒரு பிரச்சனை ஏற்படுத்துது.
ம்.
எங்கேயோ டெல்டாவில பெரிய புயல் ஒண்ணு தாக்க போகுதுன்னு சொல்லிட்டா உடனே இவங்க மரத்தை விடுறாங்க. இந்த புயலுக்கே வெட்டி சார்ஜ் நிறைய மரத்தை வெட்டி மரத்தை வெட்டிட்டாங்க.
ம்.
இப்போ அது சொல்லி கேட்கல அவங்களுக்கு. ஏன்னா அந்த மனதளவிலே பாதிக்கப்பட்ட கஜாவோட அனுபவம் இன்னும் ஊன்றி போயிருக்கு.
ம்.
அதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு கவுன்சிலிங் கொடுத்தாதான், அரசு ஏதாவது கவுன்சிலிங் கொடுத்து, நான் வந்து கொடுக்குறேன்னா நான் தினம் கொடுத்துட்டு தான் இருக்கேன், ஆனா அவங்க நம்ப மாட்டாங்க.
ம்.
ஒரு பாடம் எடுக்கணும். அதாவது இது கஜல புயல்னா வேறு, அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் இருக்கு இருக்கு, தொண்ணூறு இருக்கு, நூறு இருக்கு, நூத்தி ஐம்பது இருக்கு, இருநூறு இருக்கு.
ம்.
இதுல என்னன்னா அது வந்து நம்ம அது வந்து நூறு கிலோமீட்டர்னு சொல்லப்பட்ட புயல் வேரை பிடுங்கியது.
ம்.
அதான் அவங்களுக்கு பெரிய பிரச்சனை.
ம்.
நூறு கிலோமீட்டர் சொன்ன புயல் வேரை பிடுங்கியதுங்கும் பொழுது அவங்க நூறு நோண்டிய டக்குன்னு கஜாவுக்கு போயிடுறாங்க. அதுல உள்ள சிக்கல் யாரும் அதை விளக்கவும் முடியல.
ம். உண்ம.
கடுமையான ஒரு சிக்கல்ல தான் அது தொடர்ந்து கொண்டு.
சார் ரொம்ப நன்றி சார். உங்களுடைய பல்வேறு பணிச்சூழலுக்கு மத்தியிலும் காலையிலிருந்து உங்களை தொடர்பு கொள்கிறோம். நீங்கள் அவ்வளோ ரொம்ப பிஸியான ஷெட்யூல் மத்தியிலையும் எங்களுக்கு நேரம் கொடுத்ததுக்கும் பல்வேறு சந்தேகங்களை தீர்த்து வச்சதுக்கும் நன்றி சார்.
நன்றி சார்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.